Welcome to Oppilal School of Music and Fine Arts. Oppilal இசைப்பள்ளி உங்கள் அனைவரையும் வரவேற்கிறது. இன்று நாம் கற்றுக்கொள்ள இருக்கும் தேவாரம் திருஞான சம்பந்த பெருமான் அருளிய திருவாழ்கொளிபுத்தூர் பதிகம். சாகை ஆயிரம் உடையார் என்று தொடங்கும் முதல் பாடலில் ஆயிரம் சாகைகள் கொண்ட சாமவேதத்தை உடையவராக விளங்கும் பெருமான் சாமவேதத்தை ஓதுபவராக இருக்கிறார். தங்களது மலங்களை ஆணவம், கன்மம், மாயை ஆகிய மூன்று மலங்களை பெருமானிடம் சமர்ப்பிக்கும் பக்குவம் வரப்பெற்ற அடியார் பெருமக்களின் இல்லங்களுக்கு சென்று இறப்பதை தனது செயலாக கொண்டுள்ளவர் சிவபெருமான். தோகை உடைய மயில் போன்று அழகினையும் நடுவினில் மெலிந்து காணப்படும் துடி இசைக்கருவி போன்று மெலிந்த இடையையும் உடைய உமை அன்னையை தனது இடப்பாகத்தில் கொண்டவர். அவர் தங்களது மகரந்த பொடிகளை காற்றினில் வீசும் வாகை மரங்கள் நிறைந்த வாழ்கொளிபுத்தூர் தலத்தினில் உறைகின்றார் என்கிறார் ஞானசம்பந்த பெருமான். நலங்கொள் பூம்பொழில் என்று தொடங்கும் தனது திருக்கடைக்காப்பில் நலம் தரும் பூஞ்சோலைகள் நிறைந்த காழி நகரத்தை சார்ந்தவனும் நன்றாக தமிழ் மொழியில் தேர்ச்சி அடைந்தவனுமாகிய ஞானசம்பந்த பெருமான் அனைவராலும் வலம் வந்து வணங்கப்படுபவனும் வெண்மழுவினை தனது வலது கையில் ஏந்தியவனும் ஆகிய இறைவனை, வாழ்கொளிபுத்தூர் தலத்தில் உறையும் இறைவனை, தனது சடையில் விளங்கி தோன்றும் வண்ணம் பிறைச்சந்திரனை அணிந்தவனை புகழ்ந்து பாடிய இந்த பத்து பாடல்களையும் பாடும் வல்லமை பெற்றவர் அனைவருக்கும் நன்மை பயக்கும் சிந்தையர்களாக மாறி நன்னெறியில் ஈடுபடுவார்கள் என்கிறார். நாமும் இந்த பதிகத்தை நமது ஆசான் பன்னிசை பேரறிஞர் மயிலை திரு Sargurunathan Othuvar ஐயா அவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ளலாம் வாருங்கள்.
சாகை ஆயிரம் உடையார் சாமமும் ஓதுவது உடையார். ஈகையார் கடை நோக்கி இறப்பதும் பல பல உடையாறு. தோகை மாமயில் அனைய துடியிடை பாகம் உடையார். வாகை நுண் துளி வீசும் வாழ்கொளி புத்தூருளாரே. ஏ.
நலங்கொள் பூம்பொழிற் காழி நற்றமிழ் ஞான சம்பந்தன் வலங்கொள் வெண்மழுவாளன் வாழ்கொளி புத்தூருளானை இலங்கு வெண்பிறை யானை ஏத்திய தமிழிவை வல்லாறு நலங்கொள் சிந்தையராகி நன்னெறி எய்துவர் தாமே. ஏ.